வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீங்க நான் ஆண்டாள் மார்கழி திருப்பாவை இல்லையா? ஸோ 27வது பாசுரம் இன்னைக்கு கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்ற பாசுரம். என்ன பாசுரம் இது? என்ன சொல்ல போறது? எல்லாருக்கும் முதல்ல ஹாப்பி கூடாரவல்லி. நிறைய பேர் இந்த இதை வந்து இப்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருப்பீங்க. எல்லா பெருமாள் கோவில்லையும் இன்னைக்கு என்ன பண்ண போறாங்க, அந்த ஷீரா அன்னம் அந்த அக்கார வடிசுல வந்து எல்லா இடத்துலயும் வந்து பிரசாதமா நம்மளுக்கு கொடுப்பாங்க இல்லையா போனா. அப்ப இதுக்கு பின்னாடிலாம் என்ன இருக்கு, என்ன விஷயம் இருக்கு? ஒண்ணும் இல்லைங்க. ஆரம்பிச்ச விரதத்தை ஆண்டாள் முடிக்கிறா. ஆமா, ரெண்டாவது பாசுரத்துல சொல்வா இல்லையா, நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வா இல்லையா. எங்களை நான் டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன், மையிட்டு எழுதுவோம் மலரிட்டு நான் முடியும்னு சொல்வா இல்லையா. அதை இப்ப என்ன பண்ணிடுவா, இந்த இதுல முடிக்க போறா. போன பாசுரத்துல என்ன நடந்தது? அவ சொல்றா, எனக்கு என்னெல்லாம் வேணும் தெரியுமா இந்த விரதத்தை முடிக்கிறதுக்குன்னு பெருமாள்கிட்ட கேக்குறா இல்லையா. அப்போ அவ கேட்டதுக்கெல்லாம் பெருமாள் எப்படி பதில் சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாமா? உடனே பெருமாள் சொல்வாரா, நீ இதெல்லாம் கேக்குற, எனக்காக கஷ்டப்பட்டு வந்திருக்க, எனக்கு புரியுறது, சங்கு கேக்குற பறை கேக்குற எல்லாம் கேக்குற இல்லையா. சரி, என் பாஞ்ச சன்னியத்தை விட வசந்தது எதுவுமே இல்லை, வச்சுக்கோ அந்த சங்க. அது இல்லாம போனா போச்சு, அந்த வெள்ளரையன் கோவில் வெளிசங்கு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்தே தர வச்சுக்கோ. அவ்வளவு சந்தோஷமாயிட்டாரா பெருமாள். சந்தோஷமாயிட்டா அவ்வளவுதான், நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாரு இல்லையா. அப்போ வந்து அதான் பெஸ்டஸ்டா கொடுப்பாரு இல்லையா. சோ வெள்ளை விழிசங்கியை வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாரா. அப்புறமா நீ என்ன கேட்ட, பறை கேட்டியா? நான் உலகளந்தப்போ ஒரு பறை அடிச்சு அந்த பறையை கொடுக்குறேன். நான் அதே மாதிரி இலங்கைய வென்றப்போ பறையை ஒழிச்சுது, அந்த பறையும் கொடுக்குறேன். நீ சால பெரும்பறைன்னு சொல்லிட்ட இல்லையா, அதனால என்னோட இடுப்புல எப்பவுமே நான் அறையில கட்டி இருக்கிற அந்த பறையும் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டாராம். அடுத்து உனக்கு என்ன வேணும்? ஓஹோ, உனக்கு பல்லாண்டு பாடுறதுக்கு வேணுமா? அதான் பெரியாழ்வார் இருக்காரே, கூட்டிட்டு போ. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்னு சொல்றதுக்கு பெரியாழ்வார் இருக்காரே, அவரை கூட்டிட்டு போயிடு அப்படின்னு சொன்னானா. அடுத்தது என்ன சொன்னானா, அப்போ எனக்கு பல்லாண்டு பாடின பெரியாழ்வாரை கூட்டிக்கோ, பொலிக பொலிக பொலிகன்ட்டு உங்களுக்கு சேர்த்து மங்களாசாசனம் பண்ணாரே அந்த நம்மாழ்வாரையும் கூட்டிக்கோ அப்படின்ட்டாராம். உடனே வந்து பல்லாண்டிசை, அப்ப வந்து சால பெரும்பறைய பல்லாண்டிசைப்பாரு. கோல விளக்குக்கு என்ன நப்பின்னை இருக்கா, அப்புறம் என்ன, அவதான் இருக்கிறதுலே பெரிய விளக்கு, அவளை கூட்டிட்டு போ அப்படின்னு சொன்னாராம். அப்ப வந்து கொடிக்கு கருடனை கூட்டிட்டு போ. அப்புறமா விதானம் வேணுமா, நான் வந்து மதுரால பிறந்து இங்க வரும்போது எனக்கு கொடை பிடிச்சானே அந்த ஆதிசேஷனையே தர எடுத்துக்கோ அப்படின்ட்டாராம் பெருமாள். இதை விட என்ன வேணும் இல்லையா? அப்போ உங்க விரதம் முடிஞ்சு வச்சா அப்படின்னா, இது முதல்ல காப்பு கட்டினாங்க, அப்புறமா வந்து எல்லாத்தையும் வச்சு இப்போ பூஜையெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ பூஜை முடிக்கிறதுக்கு என்ன வேணும்? பிரசாதத்தை அம்சியம் பண்ணணும் இல்லையா, நைவேத்தியம் பண்ணணும் இல்லையா. பிரசாதம், சாதம் இல்லை. என்னன்னா நான் ஒரு அரிசியா இருந்தேன். இந்த உலக வாழ்க்கையில எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் நடக்கும்பொழுது உன்கிட்ட சரணாகதி பண்ணி சரணாகதி பண்ணி நீ தான் வேணும்னு சொல்லி இந்த கொதிக்கிற இந்த சம்சாரத்துல கொதிச்சு கொதிச்சு நான் என்ன ஆயிட்டேன், பக்குவப்பட்ட சாதமாயிட்டேன். உன்கிட்ட வந்ததால் அது பிரசாதமா மாறிட்டேன் அப்படின்னு நம்மளுக்கு நாமளே பெருமாள்கிட்ட ஒப்பு கொடுக்கறதுக்கு பேரு தான் அந்த பிரசாதம். அதுதான் அவனுக்கு பண்றோம். அவனுக்கு பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிடணும் இல்லையா? உடுத்து களைந்த பீதக ஆடை உடுத்து, அப்ப தொடுத்த துழாய் மலர் சூடி, அதை வந்து தொடுத்த துழாய் மலர் சூடி களைந்த அந்த மலரை சூடுற தொண்டர்களும் அப்படின்ட்டு வரும் இல்லையா? அப்படிப்பட்ட வந்து எதுவுமே அவனுக்கு கொடுத்துட்டு நாம இல்லையா, அந்த வஸ்திரமா இருக்கட்டும் பூவா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், ஆண்டாள் எதையும் முறையா பண்ணிட்டு வரான். உன்னை முறையா ஆரம்பிச்சா முறையா நடத்திட்டு வந்தா வழி முழுக்க அந்த நாமத்தை சொல்லணும், உன் முகத்தை பார்க்கணுன்ற அந்த எய்ம்லயே வந்தா எய்மை விட்டு வெளியில போல திருப்பி இதுக்குள்ள போகும்போதும் முடிக்கும் போதும் ப்ரொசீஜரா முடிக்கிறான். எவ்வளோ ஒரு அழகான விஷயம் இல்லையா? நம்ம முறைகளை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுத்தரணும். இன்னைக்கு ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் நடந்தது எனக்கு. நான் வந்து சின்ன வயசுல இதே ஊர்ல தான் இருந்தேன். அப்போ வந்து நான் வந்து இந்த பாகவதர்கள்லாம் அந்த மார்கழி 30 நாளும் வருவாங்க. அவங்களுக்கு அந்த அரிசியை போட்டுட்டு இந்த தெருவெல்லாம் நடந்து போய் இந்த கோவிலுக்கு கடைசியா போயிட்டு அங்க வந்து அந்த சேவிச்சுட்டு கடைசியா அவங்க பிரசாதம் கொடுப்பாங்க. சின்ன குழந்தைய அதை குடிச்சு சாப்பிட்டுட்டு ஓடி வருவேன். இந்த உள்ளங்கையில தான் வாங்கிட்டு ஓடி வருவேன். இந்த மாசம் ஃபுல்லா யோசிச்சு யாருமே அப்படி வரலையேட்டு. இன்னைக்கு பார்த்தா ஏதோ ஒரு சின்ன குழந்தைங்களை கூட்டிட்டு ஒரு பாட்டு டீச்சர் வந்து நாமதேவன் நாமதேவன் பாடிட்டு வந்தாங்க. அந்த பஜன் கோஷ்டி வந்தது, இவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ நம்ம யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து இந்த கல்ச்சரை கொண்டு போய் நம்ம சேர்க்கணும் அப்படின்றது வந்து இந்த மார்கழியில நம்ம முறைகளை விடாம பிடிச்சிக்கணும் அப்படின்றத வந்து ஆண்டாளுடைய அருளால நம்ம பண்ணணும்ட்டு வேண்டிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்போ இந்த கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தால என்ன சொல்றா ஆண்டாள்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பாசுரத்தை பார்க்கலாமா? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரு சன்மானம் நாடு புகழ் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் அம்பாவாய். எவ்வளவு அழகா வருது. கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தா, அதாவது தன்னை கூடாதவங்களை வென் பண்ணிடுவானா, வெல்லுவானா அவன். ஆனா தன்கிட்ட சரணாகதின்னு கூடிடவங்க கிட்ட அவன் என்ன பண்ணிடுவானா, அவன் தாசன் ஆயிடுவான், அவன் நம்மளுக்கு சேவகன் ஆயிடுவான் இல்லையா? பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய் எங்கிருந்தோ வந்தான் கண்ணன் இல்ல? அப்படிப்பட்ட கண்ணன் அவன். யார் அவன் கிட்ட எதுவா போயிட்டோம்னா நம்ம கிட்ட அப்படியே சௌஜன்யமா அப்படியே ஒண்ணு சேர்ந்துட்டுருவான்.
நம்மளுக்குள்ள கலந்துருவான். ஆனா அவனை கூடலை அப்படின்னா அவங்கள வின் பண்ணிடுவான். ஒரு ராவணாதி ராட்சசர்களை எப்படி கொன்னானோ அதே மாதிரி கர்வத்தை எப்படி அழிச்சானோ அப்படி சிலரை வந்து ஆட்கொள்வான். அது மாதிரி பெருமாள் வந்து அந்தந்த ஆன்மாவுக்கான ஜர்னிக்கு ஏத்த மாதிரி அந்த அனுபவத்தை கொடுத்து தாங்கிட்ட சேர்த்துப்பான் அப்படின்றதுதான் கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தானிய சொல்றாங்க. ஏன்னா கோ அப்படின்னா அந்த பசு ஆணிரைகள் அதுக்கெல்லாம் என்னை காப்பாத்துன்னு சொல்ல தெரியாது. ஆனா அதையுமே காப்பாத்துறவனே, என்னை காப்பாற்ற மாட்டியா, என்னை காப்பாத்துன்னு கேட்கிறனே அப்படின்ற மாதிரியான வார்த்தை. அந்த நாமா அவ்வளோ வசந்த நாமா. அதனாலதான் கோவிந்தா கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம். இத்தனை நாள் என்னத்தையோ வீடு வீடா போறாங்கப்பா, என்னமோ விரதம்ன்றாங்க, ஒன்னுத்தையும் சாப்பிட மாட்டேன்றாங்க, இப்படி எல்லாம் இவங்க இருக்காங்களே அப்படின்ட்டு எங்களை பத்தி சொன்ன இந்த உலகம் இன்னைக்கு எங்க கிட்ட என்ன பண்ணணும் வந்து, ஆஹா இந்த மாதிரி கிடைச்சிருச்சா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கா உங்களுக்குன்னு சொல்லி அவங்களும் இந்த விரதத்தை இருக்கிற அளவுக்கு நாடு புகழும் பரிசினால் நன்றாக எல்லாரும் எங்களை பெருமையா சொல்லணும், அதுக்கேத்த மாதிரி பண்ணிடா பெருமாளே அப்படின்னு சொல்லி இந்த இது வருது. கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு, ஒண்ணு நாங்க இப்ப பாடிண்டே வந்ததுக்கு என்னென்ன சன்மானம், நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே. பெருமாளே நீயும் நப்பின்னியும் சேர்ந்து எங்களுக்கு என்னெல்லாம் போட்டு விடணும் தெரியுமா? சூடகம், தோள்வளை, தோடு, செவிப்பூவு, இந்த மாதிரி பாடகம், எனக்கு அந்த செயின், நீ எல்லாத்தையும் நீ போட்டுக்கணும், நீ தயார் போட்டுண்டு எனக்கு போட்டு விடணும். அப்போ இது அத்தனையும் இப்ப இன்னைக்கு அவனையும் அப்படியே அலங்காரம் பண்ணி அப்படியே அந்த அலங்காரத்தெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களுக்கு பண்ணணுமா? என்ன நீராட்டுறதுக்கு நீ தானே வந்த, அப்ப நீ தான் இதெல்லாம் எனக்கு பண்ணி விடணும், நீ தான் பண்ணணும். தாயார் தானே வந்தா நீராட்டுறதுக்கு, அப்போ அந்த பக்தின்ற அந்த நீராட்டல் நடந்தப்போ அவ தானே வந்தா, அப்போ அவ தான் இது எல்லாத்தையும் சேர்ந்து எங்களுக்கு பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பல்கலனும் நாங்க இணைவோம், ஆடை உடுப்போம். அதாவது அந்த அவன் இப்ப அவன் கடைஞ்ச அந்த பூவை எடுத்து நாம வச்சுக்க போறோம் அப்படின்ற மாதிரி அந்த பாசுரம் வருது. அப்போ வந்து அந்த பூ இது வந்துட்டு பாடகமே என்னுடைய பல்கலனும் யாம ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு. நெய் வேணாம் பால் வேணாம்னு சொன்னேன். இந்த பார்ச்சோறு எப்படி, அந்த ஷீராண்ணம் எப்படி இருக்கும், அந்த அரிசி வந்து பாலிலேயே வேகும்டா மச்சி. அதனால அந்த பால் சோறு மூட நெய் பெய்து அதுல அப்படி நெய் இருக்கும். நாங்க அந்த நெய் எப்படி விட்டுருப்போம் அப்படின்னா, ஏன்னா 30 நாள் அந்த நெய் எடுத்துக்கல, அப்ப அந்த நெய் எப்படி விட்டுருப்போம்னா, உனக்கு இப்படி அம்சம் பண்ணிட்டு நாங்க ஒரு துளி எடுத்து இப்படி சாப்பிட போகும்போது அப்படியே முழங்கையிலேருந்து இப்படி ஒழுகுமா, அப்படியே போயிடுமா. அந்த அளவுக்கு அதுல அந்த சாதத்தையே மூடி இருக்க மாதிரி பிரசாதத்தை ஃபுல்லா மூடி இருக்கிற அளவுக்கு நெய் இருக்குமா. அப்படிப்பட்ட இதை வந்து கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரம்பாவாய்.
நாங்கெல்லாம் சேர்ந்திருக்க, நீ எங்களோட உட்கார்ந்திருக்க, நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிட. இது எத்தனை அழகான விஷயம் இல்லை? கற்பனை பண்ணா கண்ணை ஓடி வர, அவன் கையில அப்படியே நெய் ஒழுகிறத பார்த்து நம்ம கண்ணுலேருந்து தண்ணி ஒழுக, அப்படியே நம்ம ரசிச்சு நாம சாப்பிட, அம்மா கண்ணக்கிட்டே அந்த ஒழுகிற நெய் எடுத்து சாப்பிட்டா கூட பொறுமே இல்ல, நம்மளோட அவன் கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரொம்ப அவன் கோவிந்தா ஓடியா, நாங்க இத்தனை நாள் இருந்த அந்த விரதத்தை நீ வந்து எங்களுக்கு முடிச்சு கொடுறா பெருமாளே அப்படின்ற இந்த பாசுரம் வந்து அவ்வளவு அழகா வந்து வந்திருக்கு. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த பாசுரம். அப்படிதான் நம்ம ஒரு விஷயத்த பண்ணும்பொழுது அதை பண்ணும்போதே பெருமாளுக்குன்ட்டு பண்ணணும். அப்பதான் அது அவ்வளோ நல்லா வரும். அவன் சாப்பிட போறான்ற அக்கறையில நான் போன கொஞ்சம் 2 நாள் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த மகா பெரியவர் சொன்னது அப்படின்ற விஷயத்த. அப்படிதான் வந்து அவன் சாப்பிடுவான், நம்மளுக்காக வந்து சாப்பிடுவான். அவனுக்கு பிசைஞ்சு வைக்கணும், சூடு பொறுக்க கரெக்டா கொடுக்கணும், கொதிக்க கொதிக்க கொடுக்கக்கூடாது, அதை ரசிச்சு கொடுக்கணும். அப்படி குட்டியான்னு ஓடி வந்து அவன் சாப்பிடுவான். இந்த சந்தோஷத்தை எல்லாம் அனுபவிக்கணும், நம்ம எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்கணும். கூடி இருந்து குளிர்ந்தேலோ எம்பாவாய் அப்படின்ட்டு ஆண்டாள் முடிக்கிறா இந்த பாசுரத்தை. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த பாசுரம். அப்படி நம்ம இன்னைக்கு எல்லாரும் அந்த பாலிலேயே சாதத்தை வேக வச்சு அதுல கொஞ்சம் ஏலக்காய், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் போட்டு, வெல்லம் போடுறவங்க வெல்லம், கல்கண்டு போடுறவங்க கல்கண்டு போட்டு அதை அப்படியே நெய்யை விட்டு அந்த பெருமாள்கிட்ட வச்சு அவனும் நாமளும் மட்டுமே உட்காந்து அவன் சாப்பிட நாம ரசிக்க, நமக்கு அவன் ஊட்டி விட நாம சாப்பிட்றத அவன் ரசிக்கன்னு இந்த ஒரு நேரம் வந்து சந்தோஷமா கழியணும்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்கும் சேர்த்து வேண்டிட்டு எல்லாரையும் இன்னைக்கு மட்டும் இல்லாம கூடாரே வெல்றவன் அவன், கூடினவங்களுக்கு எல்லாத்தையும் செய்யறவன் அவன் நம்மளுக்கு எளியவனா வந்துடுவான்றதால அவனை கூடணும்ட்டு உங்களை கூப்பிட்டு கேட்டுக்கிறேன். இந்த திருப்பாவை இந்த நாள் மட்டும் இல்லாம 30 நாள் மட்டும் இல்லாம வாழ்நாள் முழுக்க சொல்லி இந்த பலன்கள் எல்லாம் அனுபவிக்கணும்னு சொல்லி உங்க எல்லாரையும் அன்பா கூப்பிடுறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். இந்த ஜீயர் திருவடிகளே சரணம் சொல்லும் பொழுது எனக்கு ஞாபகம் வருது, இன்னைக்கு இந்த கூடாரவல்லியில ஸ்ரீ ராமானுஜர் வந்து திருமாலிருஞ்சோலையில ஆண்டாள் வந்து நான் உனக்கு 100 தடா அக்கார் அடிசல் பண்றேன்னு சொன்னப்போ அதை பண்றதுக்கு அந்த இதை பண்ணினார். அந்த ராமானுஜர் வந்து அவ பாடிட்டு போயிட்டானேன்னு தான் பண்ணதால நான் ஆசைப்பட்டதை எனக்கு பண்ணானே, என்னால நீ எனக்கு அண்ணாவாயிட்டேன்ட்டாளாம் ஆண்டாள். அண்ணான்னு ஓடி வந்துட்டாளாம் ராமானுஜரை பார்க்க. அவர் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்தப்ப. அப்படி அண்ணன் தங்க பாசம், அண்ணா வந்து தங்க நினைச்சா நிறைவேற்றி கொடுப்பானா, அதான் அண்ணாவான், அதனால அவர் அண்ணாவான். எவ்வளவு பெரிய விஷயம். அப்பேற்பட்ட அந்த ஆச்சாரியனை இன்னைக்கு சேவிச்சுட்டு ஜீயர் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வையகம். நன்றி, வணக்கம். கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிலும்.